ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற கார்டன் ஷார்ட்ஸுக்கெல்லாம் உங்ககிட்ட இருந்தெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்காக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். லாங் வீடியோவெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஷார்ட்ஸுக்கு எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி என்னோட லாங் வீடியோஸ்க்கும் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். Welcome to Green Springs in home gardening. இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டோட சின்ன கிச்சன் கார்டனில் சாம்பாருக்கும் பொரியலுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் வெஜிடபிள் அவரை செடி அதை வந்து வளர்த்தலாம் வாங்க. அதுக்கு நம்ம கார்டன்லேயே குட்டியாக ஒரு பிளேஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அவரையை வளர்த்துறதுக்கு குட்டி பிளேஸ்லேயே நிறைய செடி வச்சு வளர்த்த முடியும். அதனால ஏற்கனவே வந்து சிறகு அவரை வந்து வளர்த்துறதுக்காக ஒரு பந்தல் மேலே வந்து அதை ஏற்றி விட்டுருந்தேன். அதுவும் இப்போ நல்லா முளைச்சி மேலே ஏறிட்டு இருக்குது. இப்போ கீழே வந்து இடம் வந்து காலியாக இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த வந்து அவரை விதையை வந்து நான் போட போகிறேன். எப்படிங்க ஒரே பிளேஸில் மல்டி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? என்னோட மூளை பார்த்தீங்களா? வேற வழியெல்லாம் இல்லைங்க. வைக்கிறதுக்கு இடமும் இல்லை, இடம் விற்கிற விலைக்கு வாங்க காசும் இல்லை. அதனால என்னெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே இங்கே வந்து 2-3 அவரை செடி வந்து இருக்குங்க. அதை விட்டுட்டு மற்ற குப்பை செடியெல்லாம் பிச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து சுத்தம் தான் சோறு போடுமாமா. சோறு மட்டும் இல்லைங்க, அந்த குப்பை செடியை க்ளீன் பண்ணலன்னு வச்சுங்களேன், நான் போடுற விதையை அது வளர விடாது. அதனால க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஆட்டு சாணத்தை நான் வந்து போட போகிறேன். இது வந்து செடிக்கு நல்லா எனர்ஜி பூஸ்டராக இருக்கும். கூடவே இதில் வந்து செடிக்கு தேவையான கால்சியம் பொட்டாசியம்லாம் நிறைய இருக்கிறதுனால செடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வச்சு நிறைய காயும் கொடுக்க ஆரம்பிக்கும். அது கூடவே வீட்டில் வந்து கார்டனில் கிடைக்கிற வந்து வேஸ்டெல்லாம் வச்சு நான் அடிக்கடி கம்போஸ்ட் ரெடி பண்ணுவேன். அந்த கம்போஸ்ட்டை வந்து இப்போ இங்கே இதில் வந்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து நிறைய மல்டி விட்டமினை வந்து செடிக்கு கொடுக்கும். இப்போ மண்ணை நல்லா லூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா வேர் பிடிச்சி ஃப்ரீயாக செடி வளரும். அதுக்கு கைக்கோட்டை வச்சு நான் குத்துணுன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே இருக்கிற அந்த 3 அவரை செடியும் நாசம் பண்ணிடுவேன்னு ஒரு கம்பியை வச்சு நல்லா குத்தி குத்துன்னு குத்தி லூஸ் பண்ணி விட்டாச்சு மண்ணை. இப்போ அந்த இடத்துல எல்லாம் கடையிலிருந்து வாங்கின அவரை விதையை ஒவ்வொன்றா ஊனி விட போகிறேன். ஊனறப்போ 1 இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி ஊனணும். செடி வளர்த்துறதுல எப்படின்னா, நம்ம வாழ்றதுக்கு எப்படி இந்த வேர்ல்டு வந்து நமக்கு சான்ஸ் கொடுத்துருக்குதோ அதே மாதிரி இந்த விதைக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அது வந்து நல்லா வளர்ந்து நம்மளோட கிச்சன் டேபிள் வரைக்கும் வந்து நிற்கும். எங்கே வந்து நிறுத்தி இருக்க பார்த்தையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்க இந்த சிட்டி லைஃப்ல நாம வாழ்றதுக்கான காஸ்ட் ஆஃப் லிவிங் கண்ணா பின்னான்னு அதிகமாயிட்டு இருக்குது. கூடவே நம்ம மனுஷங்களும் அதிகமாயிட்டு இருக்கோம். அதுல எவ்வளோ பேருக்கு ஃபார்மிங் பண்ணி காய்கறி கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்க முடியாதனால தான் எல்லாருமே கெமிக்கல் போட்டு வளர்த்துறாங்க. அதையும் நாம வந்து நிறைய காசு கொடுத்து தான் வாங்க வேண்டி இருக்குது. காசு கொடுத்து நல்லதை வாங்கினா பரவாயில்லைங்க, மருந்து கலக்கின அதை வாங்குறதும் காசு கொடுத்து வியாதியை வாங்குறதும் ஒன்று தான். அதையே நாம ஒரு குட்டி பிளேஸ்ல நம்மளால எவ்வளோ முடியுமோ அதை வளர்த்துனோம்னா நமக்கும் நம்ம உடம்புக்கும் சந்தோஷம். இப்போ விதையெல்லாம் போட்டு நல்லா தண்ணியும் கொடுத்தாச்சு. அடுத்து இதே மாதிரி இதை விட குட்டியா ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்க வந்து கோழி அவரை போடலாம்னு இருக்கிறேன்.
அதுக்கும் இதே மாதிரி தாங்க அங்கேயும் வந்து நல்லா பிளேஸ் ரெடி பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஏற்கனவே வந்து கொத்தவரங்காய் செடி இருக்குது. அது நல்லா வளர்ந்து மேலே நெடு நெடுன்னு போகும். இந்த அவரை செடி எப்படின்னா பாப்பா மாதிரி கீழே குட்டியாக தான் இருக்கும். அதனால இதை ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டா நமக்கு இடம் மிச்சமாகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல நான் வந்து விதையை போடலான்னு ஆரம்பிக்கிறேன் வேலையை. இந்த பிளேஸை பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதுவே போதும் அவரை செடி வளர்றதுக்கு. வீட்டுக்கு தேவையான அவரை வந்து இங்கேருந்தே நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கும் அதே மாதிரி வந்து ஆட்டு சாணமும் கம்போஸ்ட்டும் தான் போட போகிறேன். நம்ம கார்டனில் கெமிக்கலுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நம்மளால எவ்வளோ வந்து நம்ம கார்டன்லேருந்து கிடைக்கிற வேஸ்டெல்லாம் வச்சு, அப்புறம் வந்து வீட்டில் சமையலுக்கு வாங்குற வெஜிடபிள் எல்லாம் வச்சு கம்போஸ்ட் பண்ணுற அந்த உரம் தான் நான் மெயினாக யூஸ் பண்ணுவேன். மற்றபடி அதிகமாக எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் சாம்பல் போடுவேன். சாம்பலும் எப்படி அப்படின்னா நம்ம செடி எல்லாமே வந்து காஞ்சதுக்கு அப்புறம் இருக்கும்ல, அதில் வந்து குச்சியெல்லாம் எடுத்து நான் அடுப்பில் போட்டு எரிச்சிட்டு அதை தான் சாம்பலாக எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எப்படின்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருள் நம்ம வீட்டில் இருக்க கார்டனுக்கே யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுவேன். இந்த அவரை வளர்த்துறப்ப என்னென்னா இதுக்கு வந்து அதிகமாக கேர் பண்ணிக்கவெல்லாம் வேண்டாம். ஆனால் இதுக்கு வெயில் மட்டும் நல்லா கிடைக்கணும். ஏன்னா இது வந்து சொரண கிட்ட ஜென்மம் மாதிரி அவ்வளோ வெயிலில் தான் நல்லா முளைக்கும் இது. ஆனால் அதே நேரத்தில் தண்ணியும் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணி கொடுக்கலைன்னா அப்படியே ஃபுல்லாக கருகி போயிடும். இப்போ இந்த விதையெல்லாம் போடுறதுக்கு வேண்டி வெயிலில் வேலை செஞ்சு என்னோட மொத்த எனர்ஜியும் போயிருச்சு. எனக்குன்னே காய்ச்சிருக்கிற மாதிரி தக்காளி வந்து நல்லா பழுத்து காய்ச்சி நின்றுட்டு இருக்குது என்னோட கார்டன்லேயே. எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. என் கார்டனில் ஏதோ ஒரு வேலை செஞ்சேன் அப்படின்னா அந்த டைமில் எனக்கு ஏதோ ஒரு காய் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நான் அப்படியே பச்சையாகவே எடுத்து சாப்பிடுவேன். எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து விதை போட்டு நாலாவது நாள், ஆக்சுவலாக மூணாவது நாளே இந்த மாதிரி வந்துருச்சு. நான் வீடியோ எடுத்தது வந்து நாலாவது நாள் தான் நான் வீடியோ எடுத்தேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அவரை வந்து சின்ன பிளேஸ்லேயே வந்து சீக்கிரமாக வளர்ந்து சீக்கிரமாக காயும் கொடுக்கும். அதனால உங்கள் வீட்டில் வந்து குட்டியாக இடம் இருந்தாலும் அதில் வந்து என்ன செடி வைக்க முடியுமோ ஏதோ ஒரு செடியை வச்சு வளர்த்தி சாப்பிட்டு பாருங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷமும் வேற எதுலேயுமே கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டிருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட சண்டை போட்டிருந்தாலும் சரி, என்ன கோபம் இருந்தாலும் அந்த செடியை வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கூலாயிருவீங்க. மறுபடியும் வீட்டுக்குள்ள போனால் சண்டை தான் போடுவீங்க. அது வேற வழியே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சண்டையிலேருந்து கொஞ்ச நேரம் தப்பிச்சு நிம்மதியாக இருக்கிறதுக்காக வச்சு செடியை வளர்த்துங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலே காமிக்கிற பெல் பட்டனையும் Subscribe பட்டனையும் மறக்காம அமுத்திட்டு போயிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய் பாய்ங்க.